சும்மா அவங்களுக்கு எல்லாம் அதை செட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கட்சிக்காரங்க ஒரு பெண் பத்து பெண்களை அவங்க செட் பண்ணி ஐயம்மா கேட்பாராம், என்னம்மா நல்லா இருக்கீங்களாம்மா, மகிழ்ச்சியா இருக்கீங்களாம்மா? ஐயா நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறோம் ஐயா, ஐயா நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறோம். ஏன்னா எங்க தெருவுல ரெண்டு மூணு சாராய கடை இருக்குது ஐயா. அந்த ஒவ்வொரு பக்கம் அந்த சாராய கடையை போறப்போ அங்க பத்து ரோட்ல குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்காங்க ஐயா. அங்கெல்லாம் நாங்க வரப்போ போறப்போ எங்க பெண்கள்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா. இது யாராவது சொல்லுவாங்களா மகிழ்ச்சியா இருக்கிறோம்னு? யார் யா சொல்லுவா உங்களுக்கு? உங்க ஆட்சியை யார் யா மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றது? நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டா மகிழ்ச்சி ஆயிட முடியுமா? ஆயிரம் ரூபாய் எங்க காலையில கொடுத்து சாயங்காலம் எங்க போகுது ஆயிரம் ரூபாய்? அதே டாஸ்மாக் கடைக்கு தான் போகுது. வீட்டுக்காரன் புள்ள அப்பா புடிங்க எடுத்துட்டு போய் டாஸ்மாக்ல போய் குடிச்சிட்டு வந்துடுறாங்க. யாருக்கே வேணும் உங்க ஆயிரம் ரூபாய்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பை கொடு, படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலையை கொடு. அவன் சுயமரியாதையோடு சம்பாரிச்சுட்டு அவங்க அப்பா அம்மா வாழ வைப்பான், சந்தோஷமா இருப்பான், வீடு கட்டுவான், வண்டி வாங்குவான். சுயமரியாதை நாங்க வாழணும். அதுக்கு எங்களுக்கு சமூக நீதி வேணும் ஐயா. நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வேணாம் ஐயா. அதான் நமக்கு வேணும், அதான் சமூக நீதி. அதை கொடுக்க துப்பு இல்லை உங்களுக்கு. போய் ஊர் ஊரா போய் மகிழ்ச்சியா இருக்கீங்களா, மகிழ்ச்சியா இருக்கீங்களா? என்ன மகிழ்ச்சி? நாசப்படுத்திட்டானுங்க, நாசப்பட்டு நாசமா போச்சு தமிழ்நாடு. தமிழ்நாட்டை பேரை மாத்தி குடிகார நாடு, கஞ்சா நாடு, போதை நாடா மாத்திட்டு போங்களேன். எங்க பார்த்தாலும் கஞ்சா போதை, கஞ்சா போதை. இது காவல்துறைக்கு தெரியாம ஒண்ணுமே கிடையாது, தெரிஞ்சுதான் நடக்குது. அதனால்தான் இந்த உரிமைகளை மீட்டெடுக்க, இந்த உரிமைகளை நான் முதல் சமூக நீதிக்கான உரிமை, ரைட் டு சோசியல் ஜஸ்டிஸ், இதுல எல்லாமே அடங்கும். பத்தரை புள்ளி பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு, அறுபத்தி ஒன்பது விழுக்காடு பாதுகாப்பு, பட்டியலின மக்களுக்கு கூடுதலாக இடஒதுக்கீடு, பின்தங்கிய சமுதாயங்களுக்கு இன்னும் அதிக இடஒதுக்கீடு, இதெல்லாம் ரைட் டு சோசியல் ஜஸ்டிஸ்.